Anbe Va சீரியல் முடிய போறத பத்தியும் ஏன் இந்த சீரியல் முடிய போகுது, எப்ப முடிய போகுது அப்படின்றத பத்தி முதன் முறையா இப்போ அந்த சீரியலோட ஹீரோயினான நடிகை ஸ்ரீ கோபிகா அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில கிட்டத்தட்ட ஆயிரம் எபிசோட தாண்டி மிகப்பெரிய வெற்றியோட போயிட்டு இருக்க சீரியல் தான் அன்பேவா. இந்த சீரியல் இவ்ளோ பெரிய வெற்றி பெற வருண் பூமிகா ரொம்பவே முக்கியமான காரணமா இருந்திருக்காங்க. ஆனா எப்போ பூமிகா இந்த சீரியலை விட்டு போனாங்களோ அப்பவே இந்த சீரியல் படிப்படியா டிஆர்பில குறைய ஸ்டார்ட் பண்ணி இப்ப ரொம்பவே மோசமா ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இதை தொடர்ந்து இந்த சீரியல் இன்னும் ஒரு சில எபிசோடோட முடிய போறது உறுதியாகிடுச்சு. இந்த நிலையில இப்போ இத பத்தி கண்மணி கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை ஸ்ரீ கோபிகா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, அன்பேவா சீரியல் முடிய போறது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த சீரியல் எனக்கு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்துருச்சு. ஆனா அவங்க விலகுனதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அதே சமயத்துல பூமிகா மட்டும் விலகாம இருந்திருந்தா கண்டிப்பா சீரியல் இன்னும் பல எபிசோட்ஸ் போயிருக்கும். அது மட்டும் இல்லாம எங்க சீரியலோட டிஆர்பி கம்மியா ஆனனாலையும் அடுத்தடுத்து சில புது சீரியல் வரப்போறனாலையும் அடுத்த ஒரு சில எபிசோடோட முடிக்க போறாங்க. இவ்வளவு நாள் சப்போர்ட் பண்ண என்னோட ரசிகர்களுக்கு நான் என்னைக்குமே நன்றியோட இருப்பேன் அப்படின்னு உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஸ்ரீ கோபிகா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் அன்பேவா சீரியல் முடிய போறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.